ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீனட் ஃப்ரூட் வளர்ப்பு முறை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபி ஒரு சிலர் இந்த பீனட் ஃப்ரூட்டு பிளான்ட்டை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பிளான்ட் வந்துட்டு நம்ம கொஞ்ச நாளையிலே வந்து அதிகமான இந்த ஃப்ரூட் வந்து தரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இந்த செடி வளர்க்குறதுக்கு அதிகமான இடம் தேவையில்லை. இது கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும். இது வந்துட்டு சீக்கிரமாக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த செடி பக்கத்தில் இருந்தாலும் அதுக்கு டிஸ்டர்ப் இருக்காது. இது நல்ல ஒரு காய் தரக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு. இது வந்துட்டு சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா நம்ம கேரட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஃப்ரூட்டை வந்து ஒரு சிலர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இதனோட ஸ்மெல் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால வந்து சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இது ரொம்ப மினரல்ஸு, விட்டமின்ஸு இதெல்லாம் வந்துட்டு அதில் நிறைய இருக்குது. இது நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு. இப்போது இந்த செடி நம்ம எங்கே இருந்து வாங்கலாம், எப்படி இது வந்து இந்த முளைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்துட்டு நம்ம ஏதாவது நர்சரி கார்டன் அதில் இருந்து கிடைக்கும். இல்லை நம்ம இந்த ஃப்ரூட்டு எங்கே இருந்து யாருக்கு வீட்டிலையாவது காய்ச்சிருக்குன்னாக்கி அதை சாப்பிட்டுட்டு அதனோட சீடை போட்டாலே இது வந்து முளைக்கக்கூடிய தன்மை கொண்டது. முளைச்சி வந்தனால இதில் நிறைய காய்கள் வந்து இதில் வரும். அதனால் வந்துட்டு நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஏதாவது நர்சரி கார்டன்லேயோ இல்லைன்னா வந்து எங்கேயாவது இந்த சீடு கிடச்சினாலும் கண்டிப்பாக அதை போட்டு முளைக்க வச்சேன் வச்சாலே இந்த இந்த பிளான்ட் வந்து முளைச்சி வரும். அப்போ நமக்கு தேவையான காய் வந்து அதிலேருந்து கிடைக்கும். அது அதிகமான மினரல்ஸு இதில் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த இந்த பிளான்ட்டை நீங்கள் வீட்டில் நட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காய் வரும். காயின்னு சொன்னால் நம்ம நினைக்கிறத விட மேலே, அதாவது இந்த செடி வந்து மொட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த காய் வரும். ஃபஸ்ட்டு ஒரு எல்லோ கலரில் ஒரு மொட்டு வரும். அந்த மொட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு இந்த காய் வந்து ஃபஸ்ட்டு க்ரீன் கலரில் இருக்கும். க்ரீன் கலரில் ஆனதுக்கு பிறகு வந்துட்டு இது இந்த லைட் கலரு, ஓரஞ்சு அந்த கலரில் வரும். அப்புறம் ரெட் கலரில் வரும். அப்புறம் வந்துட்டு பழுத்தப்புறம் ரொம்ப டார்க் ரெட்டாக ஆகும். இங்கே பாருங்கள், இது வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்ட சீட்லேருந்து வர வந்த முளைச்சி வந்த இந்த பீனட்டு பிளான்ட்டு. இங்கே பாருங்கள், இதே இதில் இருந்து இதை எடுத்து நம்ம வேறு இடத்துல நட்டாலே இதே மாதிரி பெரிய மரமாக வளர்ந்து, பெரிய மரம் கிடையாது, இது ஒரு செடி வெரைட்டி தான். செடியாக வளர்ந்து அதிலேருந்து நிறைய காய் வந்து நம்மளுக்கு எடுக்கலாம். விரும்பி சாப்பிட்டு நம்மளுக்கு பிடிச்சிருந்தாக்கி நம்ம அதிகம் வந்து அதை விரும்பக்கூடிய ஒரு காய் தான். பாருங்கள், நான் எவ்வளோ காய் இதுலேருந்து எடுப்பேன் எடுத்தாச்சு. இப்போவும் ஒரு வாட்டி பறித்து அது ஒரு சீசன் சீசனில் தொடர்ச்சியாக இது காய் வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு வாட்டி பூ வந்து காய் வந்து பழுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்து பூ வந்து காய் வந்து பழுத்து அப்படி ஒவ்வொரு வாட்டியும் அது முடிய முடிய அந்த காய் வந்து வந்துட்டே இருக்குது. அதனால் நீங்கள் எந்த நர்சரி கார்டன்லேயோ இல்லை நேராக வீட்லேயோ இந்த பிளான்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை வந்துட்டு நீங்கள் வாங்கி நடுங்க. இதே மாதிரி காய் வரும். உங்களுக்கு தேவைக்கு நம்ம வேறு கடையிலேருந்தோ வேறு இடங்களில் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டிலேருந்தே இந்த இந்த காயை நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். கண்டிப்பாக வாங்கி வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே.